ஒன்னு யோசிச்சு பாருங்க, அந்த சரியான நேரத்துல ஆண்டவர் வராதிருந்தால். அப்போ தாங்குதல் அப்படின்னா சரியான நேரத்துல நெருங்கி வருதல். நான் பைபிள்ல இருந்து கொஞ்சம் உதாரணங்களை உங்களுக்கு சொல்லித்தாரேன். ஒண்ணு, நாயின் ஊர் விதவையின் மகனை அந்த பாடையை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு வருகிற அந்த சரியான நேரத்துல இயேசு வராதிருந்தால். யோசிச்சு பாருங்க, ஒரு விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை கல்லறிந்து கொல்லும்படி இயேசுவிடத்துல கொண்டு வந்தார்கள் அல்லவா? அந்த நேரத்துல இயேசு அந்த இடத்துல இல்லாதிருந்தால். 3, கானா ஒரு கல்யாண வீட்டுல திராட்சரசம் தீர்ந்து போனது இல்லையா? அந்த தீர்ந்து போன நேரத்துல இயேசு அங்கே இல்லாதிருந்தால். 4, லாசரு கல்லறையில வைக்கப்பட்டு 4 நாளாச்சு இல்லையா? இயேசு வராதிருந்தால். 5, லேகியோன் பிசாசு பிடிச்ச ஒரு மனுஷன் இருந்த தேசம் வரை இயேசு போனார் இல்லையா? இயேசு போகாதிருந்தால். 6, யாவீருவின் மகள் இறந்து போனா இல்லையா? அந்த வீட்டுக்குள்ளே இயேசு செல்லாதிருந்தால். 7, கண் தெரியாம பர்த்திமே என்கிற ஒருத்தன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான் இல்லையா? இயேசு அவன் அருகிலே போகாதிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த 7 இடங்களை ஒண்ணு நினைச்சு பாருங்க. 1, இயேசு நாயின் ஊர் விதவையினுடைய மகனுடைய பாடை போகிற வழியே வராதிருந்தால் அந்த பிள்ளையை அடக்கம் பண்ணி இருப்பார்கள். கானா ஒரு கல்யாண வீட்டுல இயேசு சரியான நேரத்துல இல்லாதிருந்தால் அந்த வீடு பரிகாசம் பண்ணப்பட்டு அந்த திருமணம் அவமானமாய் முடிந்திருக்கும். 3, யாவீருவின் மகள் மரித்து போன அந்த வீட்டுல இயேசு வராதிருந்தால் அந்த வீடு மரண துக்கத்துல மூழ்கி இருக்கும். 4, விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட பெண்மணி இயேசுவின் அருகில கொண்டு வந்து நிறுத்தப்படாதிருந்திருந்தால் கல்லறிந்து கொல்லப்பட்டிருப்பாள். பர்த்திமேயின் அருகில இயேசு வராதிருந்தால் உலகத்தையே காணாமல் வாழ்நாள் முழுவதும் பிச்சை எடுத்துக்கொண்டே இருந்திருப்பான். லாசருவின் கல்லறைக்கு பக்கத்துல இயேசு வராதிருந்தால் அந்த கல்லறை எல்லா காலத்துக்கும் அடைந்தே கிடந்திருக்கும். லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் அருகில இயேசு வராதிருந்தால் அந்த அசுத்த ஆவிகள் அவன் வாழ்க்கையை வேட்டையாடி கொண்டு போயிருக்கும். அப்போ எல்லா இடங்கள்ல பாருங்க, இதெல்லாம் நெகட்டிவாய் முடிய வேண்டியது, எதிர்மறையாய் முடிய வேண்டிய இடங்கள். துக்கத்திலேயும் மரணத்திலேயும் அவமானத்திலேயும் சங்கடத்திலேயும் முடிய வேண்டிய இடங்கள். ஆனா எல்லா இடத்திலையும் என்ன நடந்தது? சரியான நேரத்துல இயேசு அங்கே இருந்திருந்தார். Reaching on time. அவர் அங்கே இருந்ததுனால ஒன்றுமே எதிர்மறையாய் முடியவில்லை, எல்லாமே நேர்மறையாய் முடிந்தது. இப்பொழுது நான் உங்களிடத்துல சொல்றேன், உங்க வாழ்க்கையின் ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் நினைத்ததை தாண்டி நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காம எதிர்மறையான முடிவுக்கு நேராய் போய்கொண்டிருந்தால்.
இப்பொழுது இயேசுவின் பிரசன்னம் அந்த முடிவை நேர்மறையாக கொண்டு வர முடியும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில சத்துரு எதிர்மறையாய் செய்ய நினைத்திருக்கிற அவனுடைய திட்டத்தை உடைக்க முடியும். நம்புறவங்க மட்டும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவின்.